அண்ணாதுரை, பல்லடம் அனைத்து வணிகர் சங்கத்தினுடைய செயலாளர். பல்லடம் நகரம் முழுவதும் உள்ள வணிகக் கடைகளில் தமிழ் பெயர் பலகை வைக்காத வணிகக் கடைகளுக்கு எங்களது சங்கத்தின் சார்பாக நேரில் சென்று கடை கடையாக தமிழ் பெயர் பலகைகள் வைக்க வேண்டும் என ஒரு கோரிக்கை வைத்து அவர்களுக்கு நாங்கள் மனு கொடுத்திருக்கின்றோம். குறிப்பாக தமிழ் வளர்ச்சித்துறை மற்றும் தொழிலாளர் நலத்துறை சார்பாக மாவட்ட அலுவலக ஆட்சியர் அலுவலகத்திலே கூட்டம் நடைபெற்றது. அந்த கூட்டத்தின் படி ரெண்டாயிரம் ரூபாய் அபராதமும் அவருடைய உரிமம் ரத்து செய்யப்படும் என மாவட்ட நிர்வாகம் கூறியிருக்கின்ற காரணத்தினால் உடனடியாக பல்லடத்தில் உள்ள வணிகர்கள் அனைவருமே தங்களுடைய வணிக கடைகளுக்கு முன்பாக தமிழ் பெயர் பலகைகள் வைக்க வேண்டும். எனவே பல்லடம் நகரம் முழுவதும் உள்ள வணிக கடைகளில் தமிழ் பெயர் பலகைகள் வைக்க வேண்டும் என பல்லடம் அனைத்து வணிகர் சங்கத்தின் சார்பாக கேட்டுக்கொண்டு இன்று கடைகடையாக சென்று ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துகின்ற விதமாக தமிழ் பெயர்களை வைக்க வலியுறுத்தி இருக்கின்றோம். உடனடியாக வணிகர்கள் அனைவரும் அதை பின்பற்ற வேண்டும் என தமிழ்நாடு வணிகர் சங்கம் பேரமைப்பின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். அதாவது நீங்கள் மூணு கடையுமே பார்த்தீங்கன்னா இந்த போர்டுக்குள்ள நேம் போர்டு தமிழில் வைக்கணும். ஃபஸ்ட்டு முதல்ல தமிழ். மதர் சைஸ்.
தமிழில் பெயர் பலகையை மாற்றக் கோரி அரசாணையை பின்பற்றக் கோரியும் திருப்பூர் மாவட்டம் பல்லடம் எம்ஜிஆர் சாலை தினசரி வணிக வளாகம், தினசரி மார்க்கெட் பகுதிகளில் இப்பகுதியைச் சேர்ந்த வணிகர்கள் சங்கம் சார்பாக சமூக ஆர்வலர் அண்ணாதுரை என்பவர் தலைமையில் துண்டு பிரசுரம் விநியோகித்து வலியுறுத்தப்பட்டுள்ளது.